இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை. தலைப்புச் செய்திகள். கனடாவில் இறக்குமதி செய்யப்படும் எனோகி காளான் எனப்படும் காளான் வகையில் லிஸ்டீரியா என்ற ஆட்கொல்லி பாக்டீரியா இருப்பதாக கனடாவின் சுகாதாரத்துறை மற்றும் கனடா உணவு பரிசோதனை அமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் மாகாண சபை முறைமைக்கு எதிராக அன்று போர்க்கொடி தூக்கிய ஜேவிபியினருக்கு வடக்கு சென்று வாக்கு கேட்பதற்குரிய உரிமை கிடையாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஐந்தில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ரணிலுக்கு அளிக்காததால் மகிந்த வெற்றி பெற வைக்கப்பட்டார். இந்த முறை அந்த வாக்குகளையும் அளித்து ரணிலை வெற்றி பெற செய்வோம் என விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்தார். ரஷ்யா மீது யுக்ரைன் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நாட்டோ நீக்கினால் யுக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் நேட்டோ நேரடியாக களமிறங்குகிறது என தான் கருதுவேன் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். வணக்கம். கனடாவில் இறக்குமதி செய்யப்படும் எனோகி காளான் எனப்படும் காளான் வகையில் லிஸ்டீரியா என்ற ஆட்கொல்லி பாக்டீரியா இருப்பதாக கனடாவின் சுகாதாரத்துறை மற்றும் கனடா உணவு பரிசோதனை அமைப்பு தெரிவித்துள்ளது. இவ்வாறு பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட காளான்களை உட்கொள்வதால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து கனடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த காளான் வகை ஆசிய உணவுகளில் பெரும்பாலும் பயன்படுத்துவதாக இருந்தாலும் சில சமயங்களில் அவை பச்சையாக உண்ணப்படுவதால் நோய்கள் பரவுவதற்கான அபாயம் ஏற்படுகிறது. இந்த எனோகி காளான் வகை தென்கொரியா மற்றும் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இருந்து இந்த நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் காளான்களில் அதிகமானவை பாக்டீரியா பாதிப்பு காரணமாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. கனடாவின் வங்கிகள் பொருளாதார மந்த நிலையை தடுக்கும் வகையில் பணமதிப்பு நீக்கத்தின் வேகத்தை துரிதப்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. புதிய கணிப்புகளின்படி கனடிய மத்திய வங்கியின் ஆளுநர் டிஃப் மக்லமே தலைமையிலான கொள்கை வகுப்பாளர்கள் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் ஒவ்வொரு கூட்டத்திலும் கொள்கை வட்டி வீதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகளால் குறைப்பார்கள் என்று Canadian Imperial Bank of Commerce கூறுகிறது. கனடிய மத்திய வங்கி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கொள்கை வட்டி வீதத்துடன் அடுத்த ஜூன் மாதத்தில் இந்த சுழற்சியை முடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் ப்ளூம்பெர்க் கருத்து கணிப்பு தகவலின்படி பெரும்பாலான பொருளாதார வல்லுநர்கள் எதிர்பார்ப்பதை விட வட்டி வீத வெட்டு வேகமாகவும் அதிகமாகவும் உள்ளது.
இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் மாகாண சபை முறைமைக்கு எதிராக அன்று போர்க்கொடி தூக்கிய ஜேவிபியினருக்கு வடக்கு சென்று வாக்கு கேட்பதற்குரிய உரிமை கிடையாது. ஆனால் எமக்கு அதற்குரிய உரிமை உள்ளது. ஏனெனில் அனைத்து இன மக்களையும் அரவணைத்துக் கொண்டு பயணிக்கும் கட்சிதான் எமது கட்சியாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், பதிமூன்றாவது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதற்கு எதிராக மக்களை கொன்ற கட்சிதான் ஜேவிபி. மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டவர்களையும் ஜேவிபி கொன்றது. இந்திய மருந்துகளை கொண்டு வந்த அதிகாரிகளையும் இந்த கட்சியை கொலை செய்தது. இந்திய பொருட்களை புறக்கணிக்குமாறு அழைப்பும் விடுத்தது. எனவே இந்த கட்சியினருக்கு வடக்கு சென்று வாக்கு கேட்கும் உரிமை கிடையாது எனவும், வடக்கு மக்கள் எதிர்பார்க்கும் அதிகார பகிர்வு மற்றும் அபிவிருத்திகளை செய்யக்கூடிய தலைவர் சஜித் பிரேமதாசதான் என்பதை அந்த பகுதி மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். வடக்கில் உள்ள தமிழ் தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை அவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்துள்ளனர். அதேபோல் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் சஜித் பேராதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளனர். குறித்த பகுதிகளுக்கு சென்றபோது சஜித்துக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டது எனவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஐந்தில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ரணிலுக்கு அளிக்காததால் மகிந்த தமிழர்களால் வெற்றி பெற வைக்கப்பட்டார். அதன் விளைவுகள் இறுதி யுத்தத்தில் மக்கள் பலர் கொல்லப்பட்டதோடு பொதுமக்கள் தங்கள் சொந்த இடங்களை விட்டு இடம் பெயர்ந்ததோடு தமது சொத்துக்கள் உடைமைகளையும் இழந்தனர் என நேற்று சுழிபுரத்தில் இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளருமான விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மக்கள் அத்தியாவசிய பொருட்கள், எரிபொருள், எரிவாயு வாங்க வீதிகளில் வரிசையில் நின்றது வரலாறு. அந்த நிலையினை மாற்றியமைத்ததோடு நாட்டின் பொருளாதார தன்மையினை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களே எனவும், அதோடு அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் வடக்கிற்கான கடல், ஆகாய, தரைப்பாதைகள் தங்கு தடையின்றி திறக்கப்பட்டதோடு உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருந்த பொதுமக்களின் காணிகள் பலவும் விடுவிக்கப்பட்டன எனவும் தெரிவித்துள்ளதோடு, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தொண்ணூறாயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகளை செய்ய முன்வரவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது காணி விடுவிப்புக்காக தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் இடம்பெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு உண்ணாவிரதம் இருந்தார் என்பதை நினைவுபடுத்தியதுடன், இரண்டாயிரத்து ஐந்தில் தமிழ் மக்கள் ரணிலுக்கு வாக்களித்திருந்தால் நாம் துன்பப்பட்டிருக்க மாட்டோம். நாங்கள் வாக்களிக்காமல் தவிர்த்தால் மகிந்த ராஜபட்ச ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்து ஒன்பதில் செய்த அட்டூழியங்களை நாங்கள் அறிவோம். எனவே அந்த தவறை மீண்டும் வடக்கு கிழக்கு மக்கள் விடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டதுடன் இரண்டாயிரத்து ஐந்தில் தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அளிக்காத வாக்குகளையும் இம்முறை அளித்து ரணில் விக்ரமசிங்காவை வெற்றியடைய செய்வதன் மூலம் நாட்டினை முன்னேற்ற பாதைக்கே கொண்டு செல்ல முடிவதோடு தமிழருக்கான தீர்வினையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகன்ராஜ் ஒருங்கிணைப்பில் நேற்று பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு மன்னார் மக்கள் அமோகமாக வரவேற்பு வழங்கினர். குறித்த பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் Siddharthan, R P R A L F கட்சியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா மற்றும் முன்னாள் யாழ் மேயர் மணிவண்ணன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், முன்னாள் போராளிகள், கட்சியின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இதன்போது ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து தமிழ் மக்கள் சங்கு சின்னத்திற்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து உரை நிகழ்த்தினர். இதன்போது சுமார் ஆயிரம் பேர் வரை குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். சித்தூரில் அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் எட்டு பேர் பலியாகியுள்ளதுடன் முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்தியாவின் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் சித்தூர் பெங்களூரு நெடுஞ்சாலையில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகலில் திருப்பதியில் இருந்து பெங்களூரு சென்ற பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதியது. இந்த கோர விபத்தில் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர். படுகாயமடைந்த பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் தொடர்பாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சிபிஐ தொடர்ந்த வழக்கில் அவருக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ஆறு மாதங்களுக்கு பின்னர் அவர் சிறையில் இருந்து வெளியே வருகிறார். மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், விஜய் நாயர் மற்றும் பி எஸ் ஆர் கட்சியை சேர்ந்த கே கவிதா ஆகியோருக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை பெற்றுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருப்பது ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் பாஜக மற்றும் தனது கூட்டாளியான இந்தியா கூட்டணி எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சி களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி குவாட் எனப்படும் நான்கு நாடுகள் கூட்டமைப்பின் தலைவர்களுக்கு இடையிலான உச்சநிலை மாநாட்டை ஏற்று நடத்தவிருக்கிறார். டெலவேர் நகரில் இந்த மாநாடு நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா ஆகிய நாடுகள் குவாட் கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ளன. இவற்றின் உச்சநிலை மாநாடு நான்காவது முறையாக நடைபெறும். இந்த மாநாடு உத்தியோகபூர்வ ஒருங்கிணைப்பு, தடையற்ற வெளிப்படையான இந்தோ பசிபிக் வட்டாரம் குறித்த ஒருமித்த கருத்து ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என்று கூறப்பட்டது. குறிப்பாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனிஸ், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஜப்பானிய பிரதமர் ஃபுமியோ கிஷிடா ஆகியோரை வரவேற்க அமெரிக்க ஜனாதிபதி ஆவலாக இருப்பதாக வெள்ளை மாளிகை அறிக்கை குறிப்பிட்டது. குவாட் தலைவர்கள் நேரடியாக கலந்து கொள்ளும் இந்த மாநாட்டை ஜோ பைடன் ஏற்று நடத்துவது இதுவே முதல் முறை. அவர்களுடனான தமது ஆழமான உறவுகளையும் குவாட் அமைப்பின் முக்கியத்துவத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் அவர் இந்த மாநாட்டை ஏற்று நடத்துவார் என்று வெள்ளை மாளிகை அறிக்கை கூறியது. சுகாதார பாதுகாப்பு, இயற்கை பேரிடர்களை கையாளுதல், கடல்துறை பாதுகாப்பு, உயர்தர உள்கட்டமைப்பு, பருவநிலை மாற்றமும் பசுமை எரிசக்தியும் இணைய பாதுகாப்பு போன்றவற்றை குறித்து தலைவர்கள் இந்த உச்சநிலை மாநாட்டில் கலந்துரையாடுவார் என கூறப்பட்டது. அடுத்த குவாட் உச்சநிலை மாநாட்டை இந்தியா ஏற்று நடத்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீது யுக்ரைன் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நாட்டோ நீக்கினால் யுக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் நாட்டோ நேரடியாக களமிறங்குகிறது என தான் கருதுவேன் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணையை யுக்ரைன் பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு மேற்குலக அமெரிக்க ராஜதந்திரிகள் தயாராக உள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையிலேயே புதின் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்துவதற்கான தடையை தளர்த்தினால் அதன் அர்த்தம் நாட்டோவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன என்பதை என விளாடிமிர் புடின் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அப்படியானால் மோதலின் சாராம்சத்தில் ஏற்படும் மாற்றத்தை மனதில் கொண்டு எங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தகுந்த முடிவுகளை எடுப்போம் என புதின் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தான் வழங்கியுள்ள ஆயுதங்களை பயன்படுத்தி எல்லையை கடந்து ரஷ்யாவுக்குள் நுழைந்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு யுக்ரைனிற்கு அனுமதி வழங்கியுள்ள போதிலும் நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு ஜோ பைடன் நிர்வாகம் இன்னமும் அனுமதி வழங்கவில்லை. இத்துடன் டிவிஐயின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.